இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
திருமண அழைப்புதல் மூலம் தரவுகளை திருடும் மோசடி கும்பல். பொதுமக்களிடமிருந்து தகவல்கள் மற்றும் நிதி தொடர்பான விவரங்களை திருடுவதற்கு மால்வேர் எனப்படும் தீங்கிழைக்கும் மென்பொருள் பதிக்கப்பட்ட திருமண அழைப்புதல்களை சமூக ஊடகங்கள் வாயிலாக அனுப்பும் மோசடி கும்பல்களின் நடவடிக்கை குறித்து போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த பாணியிலான மோசடி நடவடிக்கை கடந்த ஈராயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மத்தியில் கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறிய புக்கிட் அமான் வர்த்தக குற்ற புலனாய்வு துறையின் இயக்குநர் டத்தோஸ்ரீ ரம்லி முகமது யூசுப், விவேக கைபேசிகளை ஊடுருவுவதற்கு இந்த தந்திரத்தை மோசடி கும்பல்கள் பயன்படுத்துவதாக தெரிவித்தார். இத்தகைய செயலிகளை நாம் பதிவிறக்கம் செய்து கைபேசியில் நிறுவும் பட்சத்தில் நம்மை அறியாமலே நமது கைபேசியை தரவுகளை முழுமையாக ஆக்கிரமிக்கும் வாய்ப்பினை குற்றவாளிகள் பெறுகின்றனர். ஆகவே பொதுமக்கள் எப்போதும் விழிப்புடன் இருக்கும் அதே வேளையில் செய்திகள், மின்னஞ்சல்கள் மற்றும் தளங்கள் வழி அனுப்பப்படும் செயலி கோப்புகளை பதிவிறக்கம் செய்வதில் கவனமாக இருக்க வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார். சுங்கை பாக்காப் தொகுதியில் பி கே ஆர் வேட்பாளர் களமிறக்கப்படுவார். சுங்கை பாக்காப் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பி கே ஆர் வேட்பாளரை களமிறக்கப்படுவார் என பினாங்கு மாநில ஒற்றுமை அரசாங்கத்தின் தலைமைத்துவம் ஒருமனதாக முடிவெடுத்துள்ளது. மூன்று தவணைகளாக அத்தொகுதி பி கே ஆர் வசம் இருந்தது. ஆனால் கடந்த பொது தேர்தலில் பாஸ் கட்சி வெற்றி பெற்றது. எனவே மீண்டும் அத்தொகுதியில் போட்டியிடும் வாய்ப்பு பி கே ஆர் கட்சிக்கு வழங்கப்படுவதாக செய்தியாளர் சந்திப்பு கூட்டத்தில் பேசிய மாநில பக்காத்தான் ஹராப்பான் தலைவர் சவுகோன் யோ கூறினார். இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட பி கே ஆர் கட்சியின் உதவித் தலைவர் நூருல் இசா அன்வார் கூறுகையில், இதுவரை ஐவரின் பெயர்கள் முன்மொழியப்பட்டுள்ளன. இருந்தாலும் முடிவு இன்னும் எடுக்கப்படவில்லை என்றார். கட்சியின் தலைமைத்துவம் கூட்டம் நடத்தி அதில் வேட்பாளர் குறித்த இறுதி முடிவு எடுக்கப்படும் என அவர் மேலும் கூறினார். மக்கள் திலகம் எம்ஜிஆரின் காலத்தில் வென்றவன் நூற்று ஏழாவது பிறந்தநாள் விழா இன்னிசை கலை நிகழ்வு. மக்கள் திலகம் எம்ஜிஆரை நினைவு கூறும் விழாவாக காலத்தை வென்றவன் என்ற பெயரில் ஈப்போ மாநகரில் இன்னிசை விழா சிறப்புடன் நடைபெற்றது. பதினொன்றாவது ஆண்டாக மக்கள் திலகம் எம்ஜிஆரின் நூற்று ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஈப்போ இந்திய சமூக நல கலை பண்பாட்டு இயக்கத்தின் ஏற்பாட்டில் ஈப்போவில் உள்ள கலாச்சார மண்டபத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பொதுநலச் சேவையை மேற்கொண்டு வரும் பலருக்கு எம்ஜிஆர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் ஆசியுடன் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பேரா இந்தியர் கால்பந்து சங்கத்தின் தலைவர் டத்தோ அமாலுடின் இஸ்மாயில் சிறப்பு வருகை புரிந்து பதினாறு பிரமுகர்களுக்கு எம்ஜிஆர் விருது வழங்கி கௌரவித்தார்.
நாடக மேடைகளில் தன் வாழ்க்கையை தொடங்கி திரைத்துறையில் கால் தடம் பதித்து கொஞ்சம் கொஞ்சமாய் முன்னேறி நாளைய கேள்விகளுக்கு நம்பிக்கையுடன் பதிலளித்து வாழ்ந்திட்ட மக்கள் திலகம் எம்ஜிஆர் என்ற மூன்றெழுத்து தமிழக அரசியலிலும் சரி, தமிழ் மக்கள் உள்ளங்களிலும் சரி உச்சரிக்கப்படாத நாளே இல்லை என்பதும் சற்றும் மிகையில்லை. அவரின் புகழ் மலேசியாவில் உள்ள தமிழ் மக்களால் போற்றப்படுவதுடன் அவருக்கு ஆண்டுதோறும் ஈப்போவில் உள்ள ஈப்போ இந்திய சமூக நல கலை பண்பாட்டு இயக்கத்தின் ஏற்பாட்டில் பிறந்தநாள் விழா ஏற்பாடு செய்து சமூக சேவையாளர்களுக்கு எம்ஜிஆர் விருது வழங்கி கௌரவித்து வருவது போற்றுதலுக்குரியது என்று புகழாரம் சூட்டினார். இந்த நிகழ்வில் தமிழகத்தைச் சேர்ந்த எம்ஜிஆர் திரைப்பட களஞ்சியம் தி வெங்கடாச்சாரியின் திரைப்பட கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதில் நகைச்சுவை நடிகர்களான கிங் காங் மற்றும் முத்துக்காளை மற்றும் காட்சியும் கானமும் இடம்பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். மக்கள் திலகம் எம்ஜிஆருடைய நூற்றி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு காலத்தை வென்றவன் பதினொன்று என்ற கலை மாபெரும் கலை நிகழ்ச்சியை கடந்த இரண்டாம் தேதி ஆறாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நாள் அன்று ஆடிட்டோரியம் ஜபாத்தான் கபுடாயான் தான் கசினியா நகாரா நெகிரி பேராக் என்ற இடத்திலே மிகச்சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஏறக்குறைய ஐநூறு பேர் வந்து கலந்து கொண்டார்கள். மிகவும் சிறப்பாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியிலே கடந்த பதினோரு வருடங்களாக பத்து ஆண்டுகளாக நடைபெற்று வந்த இந்த நிகழ்ச்சி இவ்வாண்டு பதினோராவது ஆண்டாக மிகச்சிறப்பாக ஏற்பாடு பண்ண செய்யப்பட்டது. தமிழகத்தைச் சேர்ந்த எழுத்தாளர் மற்றும் கவிஞர் காவேரி மைந்தன் மற்றும் எம்ஜிஆரின் தீவிர ரசிகரான உயர் திரு ராசப்பா அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியிலே மக்கள் திலகம் எம்ஜிஆருடைய வாழ்க்கை வரலாற்று காட்சி மற்றும் ப பதினாறு பேருக்கு எம்ஜிஆர் விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக ஏற்பாடு செய்வதற்கு உதவிகரம் புரிந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இந்த வேளையிலே நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஈப்போ லிட்டில் இந்தியா வளாகத்தில் கிங் காங் முத்துக்காளை வருகை. சினிமா துறையில் குள்ள நடிகர்கள் வரிசையில் தொடர்ந்து பீடு நடை போட்டு வரும் நகைச்சுவை நடிகர் சங்கர் ஏழுமலை என நிஜ பெயர் கொண்ட கிங் காங் ஈப்போவில் உள்ள லிட்டில் இந்தியா வர்த்தக மையத்திற்கு வருகை அளித்தது பலரின் கவனத்தை ஈர்த்தது. அவருடன் நகைச்சுவை நடிகர் முத்துக்காளையும் வருகை புரிந்தார். ஈப்போவில் நடைபெற்ற புரட்சி நடிகர் எம்ஜிஆரின் நூற்றி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்ற காலத்தை வென்றவன் நிகழ்வில் கலந்து கொள்ள இவர்கள் வருகை புரிந்தனர். முன்னதாக ஈப்போ லிட்டில் இந்தியா வளாகத்திற்கு வருகை அளித்த அவர்களை டி எஸ் மற்றும் பி வி நகைக்கடை இயக்குனர் டத்தோ அமாலுடின் வரவேற்றார்.
இவர்களின் வருகை வணிகர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. பின்னர் அங்கு வந்திருந்த செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் கிங்காங், குள்ளமானவர்களுக்கும் சினிமா துறை வாய்ப்பு வழங்கி வருகிறது. அந்த வரிசையில் சினிமாவில் வளர்ந்து வந்துள்ளதாகவும் பல முன்னணி நடிகர்களுடன் நடித்துள்ளது மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்று அவர் கூறினார். ஈப்போ மாவட்ட போலீசாரின் அதிரடி நடவடிக்கைகள். ஈப்போ மாவட்ட போலீசார் மற்றும் தேசிய போதைப்பொருள் எதிர்ப்பு அமைப்பு ஒருங்கிணைந்து சாலை தடுப்பு மற்றும் ரோந்து நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இங்குள்ள ஜலான் பாசிர் பூத்தேவில் உள்ள தெருவின் பதினெட்டு வளாகத்தில் போலீஸ் தீவிர நடவடிக்கையில் ஈடுபட்டனர் என்று ஈப்போ மாவட்ட போலீஸ் தலைவர் ஏசிபி அபாங் ஜைனால் அபிடின் அபாங் அமாட் கூறினார். இந்நடவடிக்கையில் நூற்று பனிரெண்டு மோட்டார் சைக்கிள்கள், பதினான்கு முதல் முப்பத்தாறு வயதுக்குட்பட்ட நூற்று பத்து பேர் பிடிபட்டனர். அதோடு இருபத்தாறு மோட்டார் சைக்கிள்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. பிடிப்பட்டவர்களிடம் சிறுநீர் பரிசோதனை செய்யப்பட்டது. யாராக இருந்தாலும் எந்த ஒரு போதைப்பொருள் துஷ்பிரயோகத்திலிருந்து தப்பிக்க முடியாது என்று அவர் எச்சரித்தார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.